லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் சின்னா.
இன்னைக்கு நடந்த என்டிஏ கூட்டணியோட பொதுக்கூட்டம் பிரதமர் தலைமையில் நடந்தது. நிறைய பரவலான மக்கள் வந்திருந்தாங்க, நிறைய அரசியல் தலைவர்கள் வந்திருந்தாங்க, ஒரு சிலர் தவிர வந்திருந்தாங்கன்னா இந்த கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வலு சேர்க்குமா? இது எதை நோக்கி அமையணும்? அது
வலு சேர்க்குமா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ஒன்று மோடி வருகைக்காக அவசர அவசரமாக அந்த கூட்டணிகள் எல்லாத்தையும் பிடிச்சி இணைச்சி சேர்த்துட்டாங்க. அதில் டிடிவி பழனிசாமி அந்த இணைப்பு தான் வந்து ஆமாம் ஆமாம் அதான் மிக முக்கியமானது.
நெகிழ்ந்து போன அதெல்லாம் பார்க்கும்போது
அதாவது தற்கொலை கூட பண்ணிக்கலாம், ஏதோ ஒரு வார்த்தை சொன்னார்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம்,
அப்படி எல்லாம் சொன்னது அரசியலில் இதெல்லாம் சகஜமானது தான் வைங்களேன். அதில் டிடிவி வந்து எடப்பாடி பேரை சொல்லும்போது ஒரே கூட்டத்தில் இது எல்லாமே வந்து பா பார்க்குறோன்னு வைங்களேன்.
எல்லாம் செட் ஆயிட்டாங்க.
மோடிக்கு எல்லாம் ஒரு மாதிரி செட் ஆகலை, செட் ஆக்கி வச்சுருக்காங்க மோடிக்காக, பாஜகவுக்காக பண்ணியிருக்காங்க.
ஆ
இன்னும் கொஞ்சம் பேர் வர வேண்டியிருக்கு. இதில் தேமுதிக வந்து கொஞ்சம் திமுக பக்கம் கொஞ்சம் துண்டை போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கு, அங்கேயா இங்கேயான்னு அளவரி போயிட்டுருக்கு.
கிருஷ்ணசாமி இல்லை.
கிருஷ்ணசாமியை கலட்டி விட்டாங்களா இல்லை பேசிக்கிட்டு இருக்காங்களா, அவரும் கொஞ்சம் இழுபறியில் போகுது.
ம்
அதை தவிர்த்துட்டு மீதி எல்லாரையும் இருக்காங்க. அந்த இருபத்தி ஒன்றில் இருந்த அதே அணி, ரெண்டு அணிகள், ரெண்டு டீம், ரெண்டு இதாக இருக்காங்க.
இந்த இரண்டு பேரை தவிர இந்த அணி அதே அணி தான். இது
இந்த அளவில் பார்க்கும்போது இது ஒரு சாதகமானது தான். ஏன்னா டிடிவி அந்த இது வந்திருக்கு. ஆனால் கள நிலவரத்தில் டிடிவி
டிடிவி மட்டும் தானே வந்திருக்காரு. அப்படி சொல்ல போனால் ஓபிஎஸ் இல்லை, சசிகலா அவங்க இருக்காங்க.
ஓபிஎஸ் தான் அவருடைய அணியெல்லாம் திமுக அனுப்பி வச்சுட்டார. அவருடைய ஆட்களை எல்லாம் ஓபிஎஸ் மட்டும் தான் போகலை.
அவர் மட்டும் தான் இப்போ தனியாக இருக்காரு.
இப்போ ஓபிஎஸ் வந்து பாஜக நம்பி நடுத்தரில் நின்னது ஓபிஎஸ் தான் போல இருக்கு. மாற்ற அவர் எல்லாம் அவருக்கு அவர் கூட இருந்த ஆள்கள் எல்லாம் வந்து போய் தொகுதிகளை வாங்குற நிலைமைக்கு போயிட்டாங்க.
செங்கோட்டையன் கரெக்டாக அங்கே போயிட்டாரு, திமுக ஐக்கியமாயிட்டாங்க.
இது ஒரு ராஜேந்திர நடவடிக்கையாக கூட இருக்கலாம்.
இல்லை, கேட்டதுக்கு இவர் வந்து முடிவெடுக்கிறதுல ரொம்ப சிக்கலாக இருக்குது, இன்னும் தெளிவான முடிவெடுக்கலன்னு வைத்திலிங்கம் சொல்லியிருந்தாரு.
ம் அந்த ஆளுமை இல்லை இல்லை. பன்னீர்செல்வத்துக்கிட்ட என்ன ஆளுமை இருக்கு?
அப்போ இதை தான் எடப்பாடியும் சொன்னார்.
பன்னீர்செல்வத்துக்கிட்ட ஆளுமை, பன்னீர்செல்வமா பழனிசாமியான்னு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் பன்னீர்செல்வத்தை விட பழனிசாமி ஆளுமையானவர் தான். இந்த க சங்கிகளுடைய நெருக்கடிக்கு நடுவில் இந்த ஆட்சி அதிகாரத்தை தொடர்ந்து நான்லாம் ஒரு மூணு மாதம் தாங்கினாலே இது ஆச்சரியம்னு நினச்சேன். அதை நான்கு ஆண்டுகள் முழுமையாக ஆக்கி கொண்டு வந்து கட்சியையும் கைப்பற்றி சாகசம் பண்ணிட்டார்ல.
ம்
அப்படிங்கும்போது பல பழனிசாமி பன்னீரை விட ஆளுமையானவர் தான். இவ்வளோத்துக்கும் பன்னீர்செல்வத்துக்கு சங்கிகள், குருமூர்த்தி டீம் எல்லாமே வேலை பார்த்தாங்க. அப்படி இருந்தும் வந்து பழனிசாமி நின்று தாக்கு பிடிச்சி இது பண்ணிட்டாரு. அதனால பன்னீர்செல்வத்துக்கிட்ட அது கிடையாது. ஜெயலலிதா வந்து சொன்னாங்க, சசிகலா சொன்னாங்க, நாற்காலில் உட்கார்ந்தாரு, கையெழுத்து போட சொன்னா போட்டார் அப்படின்னாங்க. பழனிசாமி யாருன்னா தன்னை வந்து முதலமைச்சராக்கிய சசிகலாவே கட்சியை விட்டு, அந்த மன்னார்குடி டீமையே கட்சியை விட்டு தூக்கி அப்புறப்படுத்துகிற அளவுக்கு அவர் அதிரடிப்படை அமாவாசை மாதிரி அவர் வந்து பிரமாதமாக இருந்தார்.
மன்னர் மன்னன்.
அதெல்லாம் கடந்து தேர்தல் அரசியலில் இதுதான், இப்படி தான் இருப்பாங்க.
ம்.
நொடி பொழுதுல நாற்காலி வர்றதும் நாற்காலி காலியாகிறதும் இயல்பானது தான். இப்போ
ஆனால் இருந்தாலும் இது வந்து மக்கள் மத்தியில் ஒரு குழப்பமான நிலையாக தான் இருக்குது. என்னங்க நீங்கள் ஒரு மாதிரி சொல்கிறீங்க.
இல்லை, குழப்பம் இருக்க தான் செய்யும். இப்போ டிடிவி வந்து நிர்பந்தத்தின் காரணமாக, வழக்கு உள்ளிட்ட விஷயங்கள் காரணமாக அவர் வந்து இந்த கூட்டணியில் சேரலாம்.
ம். ம்.
ஆனால் கள நிலவரத்தில் வந்து அங்கே உள்ள முக்குலத்தோர் சமூகங்கள் வந்து பழனிசாமியை ஏற்றுக்கொண்டு வாக்கு அளிப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அது கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம் அது.
இன்னொன்று, நயினார் நாகேந்திரன் அதே பிரிவை சேர்ந்தவர், அவர் அங்கே என்ன வேலை பார்க்குறாரு, எப்படி வாக்குகளாக மாறுது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
இது ஒரு பக்கம். திமுக அணியில் வந்து அங்கே இருக்கிற கட்சிகளை தக்க வைக்கிறது, விஜய் பின்னாடி போவாங்களா, விஜய் இந்த பக்கம் வருவாரா? இப்போ மையப்புள்ளியாக இருக்கிறது விஜய்.
விஜய் தான் இப்போ
ஆமாம், விஜய் மட்டும்தான் இந்த தேர்தல் களத்தில் மையப்புள்ளியாக இருக்கார். அவரை சுற்றி அரசியல் நடக்குது. seeman அவர்கள் seeman அவர்கள் தனித்த அரசியல்னு அவர் தனியாக போயிட்டார்.
புது வரவு வேற. ம்.
இந்த தேர்தல் அரசியலில் அவர் தனியாக தனி சாம்ராஜ்யம்ட்டு அவர் முப்பாட்டன் முருகனுடைய மயிலில் ஏறி அவர் தனியாக பயணம் செஞ்சிட்டார்.
ம்.
இப்போ தேர்தல் அரசியலுக்குள்ளே இந்த கட்சிகளுக்கு இடையில தான் வந்து போட்டிகள் இருந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
இப்போ விஜயை மையமாக வைத்து தான் காய் நகர்த்தல் நகருது.
ம்.
congress, விஜய், கம்யூனிஸ்டுகள், விசிகான்னு ஒரு அணி உருவாச்சுன்னா தொங்கு சட்டமன்றம் தான் அமையும்.
சரி, கண்டிப்பாக அமையும். ஆனால் இப்போ congress வந்து விஜய் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
அப்படி ஒன்று. ம் ஆமாம்,
ஒரு பிரவீன் காந்தி அவர் கூட வந்து தன்னுடைய ட்வீட் பேஜில் வந்து போட்டிருக்காரு.
மேல்மட்டம் வந்து பேச்சுவார்த்தை நடத்துதுங்க. அது வந்து இது தேர்தல் நேரம், தேர்தலில் வந்து பார்கெயின் பண்ணுறதுக்காக நாங்கள் அங்கேயும் துண்டு போட்டு வச்சுக்கோங்க, எங்களுக்கு நீங்கள் இல்லைன்னா பாருங்கள் நாங்கள் அப்படி போவோம் அப்படிங்கிற பண்ணும்போது திமுக வந்து ஒரு நெருக்கடிக்குள்ளாகும்.
ம்.
congress போனால் பின்னாடியே congress சில லாபி பண்ணி விசிகாவிற்கும் கம்யூனிஸ்டுகள் இருக்குன்னா திமுக தனித்து விடப்படும். சோழி முடிஞ்சு நேராக கிளம்பிட வேண்டியதான், அப்படியே உங்களை பார்த்து கிளம்பிட வேண்டியதான் அப்படிங்கிற. அதனால் அதனால் திமுக யோசிக்கும்ல அப்படியான நெருக்கம்.
ம்.
ஒருவேளை திமுக congress உக்கு விஜய் கூட கூட்டணி வைக்க வேண்டிய சூழல் கூட இருக்காது. அதாவது நான் என்ன சொல்றேன், போகணும்னு விரும்பலை உள்ளுக்குள்ள, அதே சமயம் வெளி தோற்றத்துக்கு நான் விஜய் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு ஆஃபர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி காட்டினாங்கன்னா இங்கே திமுக அதிக தொகுதிகள் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கான காய் நகர்த்தலாக கூட இது இருக்கலாம்.
ம். ம்.
அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா விஜய் வந்து தனியாக நிற்பார். இல்லைன்னா அதிமுக பக்கம் போனார்னா டோட்டலாக தமிழக அரசியல் கள நிலவரமே வந்து மாறும்.
ம்.
இதுதான் இது. இன்னைக்கு
இப்போ விஜய் வந்து அதிமுக கூட போனால் மாறும்னு சொல்கிறீங்க.
அதிமுக கூட போனால் நிச்சயமாக மாறும். இது நமக்கு விஜய் பிடிக்குது பிடிக்கலன்னாலுமே நம்ம ஒரு தேர்தலை வந்து தொடர்ந்து இந்த அரசியலை கவனிக்கிறதுனால அது அப்படி தான் போகும்.
ம். ம். இப்போ திமுக கூட்டணியில் வந்து மிகவும் வலுவாக இருக்கிற vck, congress இந்த ரெண்டு அணிகள், கம்யூனிஸ்ட் இவங்க தான் கொஞ்சம் இருக்காங்க. இந்த கூட்டணியால் தான் திமுகவுக்கு பலமேவும் தவிர இதற்கு கூட வந்து தேமுதிகவும் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் தேமுதிக வந்து விஜய் கூட போவார் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
ஆனால் இப்போ அவங்க வந்து திமுக கூட வர்றதுக்கு தான் அவங்க ஆவலாக தெரிவிக்கிறாங்க.
ம்
இப்படி இந்த நிலை சூழ்நிலை இருக்கும்போது விஜய் தனித்தே இயங்கிடுவாரா, தனித்து இருந்துடுவாரா? ஒரு சில கட்சிகள் வரப்போகுது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஒருவேளை தனித்து இருந்துட முடியும். ஆனால் மக்கள் செல்வாக்கு அதிகமாக பரவலாக அந்த விளம்பரப்படுத்துறது, இந்த விசில் வந்ததுலேருந்து அவங்களுடைய ஆட்டம் அதிகமாக இருக்குது.
ஆமாம், ஒரே விசில் சத்தத்தை ஊதிக்கிட்டு அவரே சொன்னார், அவர் அதை கூட போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, விசில் அடித்தா குஞ்சுகளா சொல்லக்கூட கடைசியில் அதுதான் நடந்து போச்சு நடந்து போச்சு.
இந்த ம் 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 அப்படின்னு நம்மளை சொல்லிடுவாங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் உண்மையாக கொடுத்துட்டு அதான் நடக்குது இன்றைக்கி. அது வந்து ம்
இப்போ பசங்க வந்து அப்படி தான் விசில் அடிச்சுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டு.
இப்படி இருந்தால் இவ்வளோ மக்கள் ஆர்ப்பரிப்பு இருக்கும்போது விஜய்க்கு தான் அதிகமான மக்கள் செல்வாக்கு இருக்கிற மாதிரி தோற்றம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி இது?
விஜய்க்கு நடிகருக்கான தோற்றம் இருக்குங்க.
ம்
மக்கள்கிட்ட வந்து ஒரு அதிருப்தி, திமுக திமுகங்கிற மாறி மாறியான அதிருப்தி இருக்குது.
ம்
அதுக்கு நடுவில் நான் seeman மாதிரியான தமிழ் தேசிய அரசியலை பேசிக்கிட்டு வர்றாங்க. இந்த பக்கம் திரும்பலாம் அப்படிங்கும்போது விஜய் வர்றார். இந்த தேர்தலில் மட்டும் விஜய் வரலன்னா இது சீமானுக்கான naam tamilar கட்சிக்கான களமாக இருந்திருக்கும், அவர்களுக்கான தேர்தலாக இருந்திருக்கும்.
களமாக மாறி இருக்கும்.
அது ஒவ்வொரு அதான் சொன்னேன் ஏற்கனவே, தமிழர்களுடைய அரசியல் விழிப்புணர்வு வரும்போதெல்லாம் இந்த மாதிரியான ந நடிகர்களை களத்தில் இறக்கி அதை மடைமாற்றும் யுக்தியை வந்து இந்தியாவுடைய பியூரோக்ரஸி செய்யும். அதன்படி விஜயும் வந்து இறங்கியிருக்காரு அப்படிங்கிறது தான் இது.
ம்
இப்போ naam tamilar கட்சி வந்து ஒரு தமிழர்களுக்கான ஒரு முக்கியமான மண் சார்ந்து, மொழி சார்ந்து, இனம் சார்ந்த பல அரசியலை பேசி அது வந்து ஒரு கூட்டத்தை, ஒரு மக்கள் திரளை உருவாக்கிட்டு வருது. அதுக்கு நடுவில் வெறும் ரசிகர்கள் விசில் அடிச்சுட்டு ஊதிக்கிட்டு போகிறதுக்கான ஒரு ரசிகர்கள் கூட்டத்தை உருவாக்குற வேலையை விஜய் செய்கிறார் அப்படிங்கும்போது அதை நோக்கி தான் தள்ளுவாங்க. ஒரு அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்குற தலைமையை வந்து அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருப்பாங்க. யார் ஆட்சியை பிடிக்கிறாங்களோ இல்லையா, யார் வரக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருப்பாங்க.
அப்படின்றதுல நேர வைப்பாங்க. நான் இப்போ அந்த சின்னம் ஒதுக்குற ஒரு பிரச்சனை நிறைய பேர் சொல்கிறாங்க. இதையே தான் நாம் தமிழருக்கு சின்னம் கிடைக்காம இருக்கும்போது மைக் சின்னம் கொடுத்தோம்னா எப்படி naam tamilar தம்பிகள்லாம் கொண்டாடினாங்க.
ஆமாம் ஆமாம்
இந்த மாதிரி சின்னங்கள் கிடைக்காத போது விசிகாவும் பானை சின்னம் கொடுக்கும்போது அவங்களும் அந்த மாதிரி கொண்டாடினாங்க. அந்த மாதிரி நாங்கள் ஒரு சின்னத்தை அப்ளை பண்ணோம்.
ம்
எங்களுக்கு நாங்கள் கேட்ட அந்த விசில் சின்னம் எங்களுக்கு கிடைச்சிருக்குது.
ம்
அந்த விசில் சின்னத்தை நாங்கள் கொண்டாடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு என்ன அதில் சிக்கல் இருக்குது அப்படின்னு தாவேக்கா வச்சவங்க கேட்குறாங்க.
ம் ம் இல்லை, அது வைக்க விசில் சின்னம் சரி தான். ஆனால் வந்து மைக்கை பிடிச்சிட்டு அந்த நிகழ்ச்சியில் பேசுவாங்க.
ம்
மற்ற சின்னங்கள்லாம் அப்படி தான். ஆனால் விசிலை வந்து நீங்கள் பொது இடத்துல நின்றுக்கிட்டு ஊது ஊதுன்னு ஊதுனீங்கன்னா அது எரி இரிட்டேட்டிங், எரிச்சலாக வராது.
ம்
அந்த வேலையை தான் இப்போ வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பசங்களுக்கு அரசியல் ரீதியான புரிதலும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்க எல்லாம் விசில் அடித்தா குஞ்சிகளாக இருக்காங்க. அவர்கள் வந்து இன்னும் வளர வேண்டிய தே இது இருக்குது. இன்னும் ஒரு பத்தாண்டுகளுக்கு மேலே ஆகும்.
ம் ம்
பத்தாண்டுகள் ஆனாலுமே கூட அவர்களை அரசியல் மயப்படுத்துவார்களா அப்படிங்கிறது கிடையாது. அந்த ரசிகர்கள் இப்படி இருந்தால் தான் வந்து தங்களுக்கு வசதியாக இருக்கும். அரசியல் ரீதியாக பேசக்கூடிய அமைப்புகளே வந்து தங்களுடைய தொண்டர்களை ரசிக மனநிலையில தான் உருவாக்குறாங்க. அப்படிங்கும்போது அவர்களை சித்தாந்த அவன் எப்படி இருப்பான்?
ரசிகர்களாகவே உருவாகி வர அவங்க எப்படி இருப்பாங்க பாருங்க. அப்போ
அரசியலை, தத்துவார்த்த அரசியலை ஐடியாலஜிக்கலாக பேசக்கூடிய அமைப்புகளே, கட்சிகளே தங்களுடைய தொண்டர்களை நம்ம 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 சொல்கிறத
ஆமாம், அப்படிதான் இருக்கிறாங்க. திமுக இருக்கிறவங்க ஸ்டாலின் நம்புறாங்க, இங்கே சீமானை நம்புறாங்க, விஜயகாந்தை நம்புறாங்க, இங்கே திருமாவளவன் ஏற்றுக்கிறாங்க.
உதயநிதியை ஏற்றுக்கிட்டாங்க, அப்படி தானே இருக்காங்க. ஆமாம், அவர் சொன்னால் சரிதான் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. seeman சொன்னால் சரியாக தான் இருக்கும், உதயநிதி சொன்னால் சரியாக தான் இருக்கும். அதை கேள்விக்குட்படுத்தாமல் தானே அவங்க வந்து தொண்டர்கள் இருக்காங்க. அவங்களே ரசிக மனநிலைக்கு மாறுறாங்கல்ல. அப்படிங்கும்போது ரசிகருடைய ஒரு நடிகனுக்கு உருவான ரசிகர் கட்சி வந்து என்ன லட்சம் தான் இருக்கும், அது அப்படி தான் இருக்கும்.
எப்படி இருப்பாங்க இப்போ? ஆனால் இதில் ஒரு பாசிட்டிவ் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, அரசியல் படுத்தப்படாத சின்ன சின்ன இளைஞர்கள், பெண்கள் அவங்களாம் கூட இன்னைக்கு விஜயோடைய வருகையினால அரசியல் கற்றுக்கிறாங்களே, அது ஒரு பாசிட்டிவ் தானே அப்படின்னு சொல்கிறாங்க.
அரசு இல்லை, அரசியலை தெரிஞ்சுக்கிறாங்க, அரசியல் அரசியல் கட்சி தேர்தல் இதை பற்றி இதாகிறாங்க. நம்ம சொல்கிறது வந்து அந்த புரிதல், அரசியல் சார்ந்த பக்குவமான பார்வைகளை வந்து உருவாக்குறது. வெறுமனே தன்னுடைய கதாநாயகன் வந்து தேர்தலில் போட்டியிடாரு, நம்ம அவருக்கு ஓட்டு போடுறோம் அப்படிங்கிறது மட்டும் அரசியல் கிடையாதுல்ல. அரசியல்ங்கிறது என்ன, இவர் வந்தால் என்ன செய்வார், இவரால் செய்ய முடியுமா, மக்களுக்கு வேலை பார்க்க முடியுமா, அவருடைய பிரச்சனைக்கு அவரால் பேச முடியாதவர் எப்படி நம்ம பிரச்சனைக்கு பேசுவார், இதையெல்லாம் யோசித்து பார்த்ததுன்னா மக்கள் இந்த பக்குவ நிலைக்கு வரணும்ல. இது எல்லா கட்சிகளுக்குமே பொருந்தும், விஜய்க்கு மட்டும் இல்லை, அனைத்து கட்சிகளுக்குமே இது வந்து அவர்களுடைய தொண்டர்கள் ஒரு இந்த மாதிரியான பக்குவ நிலைக்கு வரணும் அப்படிங்கிறதான். ஏன் வந்து கருணாநிதி குடும்பத்தில இருந்தே நமக்கு தலைவர் வரணுமா?
இப்போ அவங்கள விட பெரிய ரசிகர்களுக்கு இருக்காங்களா சொல்லுங்க.
அது ஒரு ஆ அப்ப அந்த கேள்வியை இந்த இரநூறுவா அப்படின்னு ஊப்பின்னு சொல்கிற இந்த ஆள்களுக்கு வரணும், அவன் கேள்வி எழுப்பணும். இது வந்து சனாதனம் இல்லையா, இது திராவிட சனாதனம் இல்லையா அப்படிங்கிற கேள்வி உருவாகணும். அதுதான் சொல்கிறோம். அதுதான் அரசியல் பார்வை, அரசியல் மயப்படுறது. இல்லைங்க எங்களுக்கு கருணாநிதி இருந்தார், ஸ்டாலின் வந்தார், உதயநிதி வந்தார், இன்னும் இப்போ இன்பநிதி வரப்போகிறாரு, நாளைக்கு அடுத்து ஒரு இளவரசர் வர்றாரு அப்படிங்கிற மனநிலையை ஏற்றுக்கொள்வது அரசியல் கிடையாது.
அப்போ இதுவும் ஒரு விதமான ரசிகர் மனநிலை தான் அப்படின்றீங்க.
இதுவும் ரசிக மனநிலை தான். இவங்களுக்கெல்லாம் மற்றவங்கள பார்த்து தற்கூரின்னு சொல்கிறதுக்கு எந்த யோக்கியதையும் கிடையாது. நீங்களே உங்கள் கூட்டத்தில் தற்கூரிகளை தான் வச்சுருக்கீங்க. நீங்கள் மற்றவங்க விஜயை கை நீட்டுறதுக்கு எந்த த இதுவும் கிடையாது, தகுதி கிடையாதுல்ல.
சரி, அப்படியே கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி வர்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது?
இல்லை, அதை தான் குடும்பம், இதை தான் சனாதனம்.
அதை அவங்க ஏற்றுக்கிறாங்களா, அக்செப்ட் பண்ணுறாங்கல்ல?
ஆ அப்படி ஏற்றுக்கிடுறேன்னு சொல்லிட்டீங்கனாலே நீங்கள் இந்த அடிமைத்தனத்தை ஏற்றுக்கிடுறேன், ஒரு அடிமையாக இருக்கான் அப்படிங்கிறதுனால அந்த அடிமைத்தனத்தை அந்த அடிமை முறை சரின்னு ஆகிறாது.
ம் எங்களுக்கு அது அடிமையாக தெரியலையே, எங்களுக்கு சுதந்திரமாக இருக்குது.
புரியுதுல்ல? இல்லை, அதான் உங்களுக்கு உங்களுக்கு அடிமைன்னு தெரியல அப்படிங்கிறனால அடிமைத்தனம் சரின்னு சொல்ல முடியாது. ஒருத்தனுக்கு வந்து ஐயாயிரம் ரூபா கொடுத்துட்டு நீ ஒரு செங்கல் சூளையில் வேலை பார்க்குறான், அவனுக்கு வெளி உலகமே தெரியல. எனக்கு என்னங்க ஐயாயிரரூவா கொடுத்தாருங்க, நான் பாட்டு வேலை பார்த்துக்கிட்டு டெய்லி வந்து கொஞ்சம் காலம் கஞ்சி ஊற்றுவாங்க, குடிச்சிட்டு நான் பாட்டுக்கு இருக்கேன் அப்படின்னு சொன்னா, ஒரு பள்ளி மாணவன் அப்படி வச்சுருந்தா அந்த பள்ளி மாணவன் அப்படி இருக்கிறது சரின்னு ஆயிருமா? வெளியிலேருந்து பார்க்குறவனுக்கு அந்த பையனை கொடுமை பண்ணுறீங்கடா, அடிமைப்படுத்துறீங்கன்னு நாலு பேர் கேள்வி கேட்க தான் செய்வான். ஒரு நாள் அந்த பையன் படித்து அவனுக்கு அறிவு வரும்போது நம்மளை கொத்தடிமையாக வச்சுருந்தாங்க அப்படிங்கிற கோபம் வரும்ல.
அப்போ திமுக கொத்தடிமைன்னு சொல்ல வரீங்களா என்ன?
அப்போ அப்படி இருக்காங்க அப்படிங்கிற திமுக மட்டும் இல்லை, எல்லாத்தையும் எல்லா அமைப்புகளையும் சொல்கிறேன்.
ம் ம்
திமுக அதிமுக எல்லா அமைப்புகளையும் இருக்குன்னு சொல்கிறேன். சிந்தித்து செயல்படுங்க அப்படிங்கிறேன். சரினா சரின்னுங்க, தவறுனா தவறுன்னு பேசி பழகுங்க அப்படிங்க.
இப்போ நீங்கள் இந்த கேள்வியை சொன்னது, இந்த பதிலை நீங்கள் சொன்னதுனால சொல்கிறேன், இப்படி ஏற்றுக்கிறதா மனநிலை சொல்கிறீங்களா? இந்த தமிழக அரசியல் களம் அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே எப்படின்னா அந்த தனிநபர் அரசியலை தான் ஏற்றுக்கிறாங்க. இந்த குடும்பத்திலேருந்து வர்றது, இப்போ விஜயகாந்த்னா விஜயகாந்துடைய மனைவி, அவங்க வீட்டிலேருந்து அவங்க பையன் அப்படின்னு ஏற்றுக்கிறாங்க.
ம்
இப்போ ஒவ்வொரு குடும்பம் திமுகலையும் அந்த இது இருக்குது.
நான் இப்போ அன்புமணி ராமதாஸ் பாமகல அந்த ஒரு இது இருக்குது. இப்போ வைகோ கட்சியில் பிரிஞ்சு போனால் அது வருது. இந்த தனிநபர் அரசியல் தானே தமிழகத்தில் எடுபடுது, அதை தானே மக்கள் விரும்புகிறாங்க.
இல்லை, அதுதான் அதுதான் வந்து சிக்கலுங்கிறேன்.
ம்.
அதுதான் ஐடியாலஜிக்கலி சித்தாந்த அரசியல், தத்துவார்த்த அரசியல் தான் வந்து இது.
ஆனால் கம்யூனிசம் அப்படி செயல்படாது.
ஆனால் கம்யூனிஸ்டுகள் மட்டும்தான் அந்த விஷயத்தில் சரியாக இருக்காங்க, இந்த விஷயத்தில் மட்டும் கம்யூனிஸ்டுகள்.
ம். ஓகே.
ஆனால் மற்றபடி அவர்கள் தமிழர் நலன் சார்ந்த விஷயங்கள்ல சரியாக இருக்காங்களான்னா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அவர்கள்ட்ட தமிழ் தேசிய பார்வை, தமிழ் இன பார்வையெல்லாம் இல்லை.
ம்.
மொழி சார்ந்த இனம் சார்ந்த பார்வைகள்லாம் அவங்ககிட்ட கிடையாது.
இல்லை, அவங்களுக்கு உலகளாவிய பார்வை தானே இருக்கும். எல்லாமே உலகம் எல்லாமே சர்வதேசமாக எல்லாரும் ஒன்று தானே சொல்ல முடியும்.
என்ன சர்வதேச பாட்டாளியும் இங்கே உள்ள பாட்டாளியும் ஒன்றாங்க. நீங்கள் எங்கிட்ட இருந்து ம மகாராஷ்டிரா போங்க, மகாராஷ்டிரா தொழிலாளியும் தமிழ்நாட்டு தொழிலாளியும் ஒன்றா. அவன் மொழி சார்ந்து தான் அங்கே நிற்பான். அவனுக்குள்ள மொழிக்குள்ளே பிரச்சனை இருக்கலாம், ஆனால் அவன் மராட்டிய மொழிக்காரன் வர்க்க ரீதியாக தான் நிற்பான். இங்கே தமிழ்நாட்டு ம தமிழனுடைய பிரச்சனை வேற.
இப்போ இங்கே இருக்கிற இடதுசாரி அமைப்புகள் வந்து இங்கே இருக்கிற தமிழர்களை தானே போராடுறாங்க. என்ன அமெரிக்காவில் இருக்கிறவங்கள போராடுறாங்க.
இல்லை, அதுதான் இங்கே இருக்கிற இதுக்கு பேசுகிறாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக த அவங்க வந்து அவங்களுடைய தேசிய கட்சியின் நிலைப்பாட்டில் சிக்கிடுறாங்கல்ல. நம்ம தோழரால் சொல்ல முடியலையே, நான் பாலஸ்தீன விடுதலைக்காக பேசுவேன்னு சொல்கிறாரு சண்முகம் தோழர், அதை ஆதரிக்கிறோங்கிறேன்.
ம்.
தமிழீழத்தை ஏன் ஆதரிக்க முடியாதுன்னு கேட்டால் அவரால் வந்து அங்கிட்டு இங்கிட்டுன்னு சுற்றுறாரு, நாங்கள் அதை ஏற்றுக்கல அப்படிங்கிற. அது எப்படி ஒரு நிலைப்பாடு சரியாக இருக்க முடியும்? இதுதான் கம்யூனிஸ்டுகளுடைய சிக்கல். ஆனால் இந்த விஷயத்தில் அவர்கள் வந்து அந்த குடும்ப வாரிசு முறை, மன்னர் அடிப்படையில் அந்த முறையில் அவர்கள்ட்ட இருக்காது. அங்கே யாருனாலும் இதுக்கு வரலாம், பொறுப்புக்கு வரலாம். அது செயல்பாட்டின் அடிப்படையில் தான் அங்கே அந்த முறை வந்து அனைத்து கட்சிகளையும் இருக்கணும்.
ம்.
ஸ்டாலினுக்கு அப்புறம் வந்து வேற ஒரு யாருனாலும் ஆ ராசா வரலாம், துரைமுருகன் வரலாம். ஏன் அந்த சிந்தனையே வர மாட்டேங்குது? அந்த சிந்தனை உங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறது தான் அரசியல்.
அப்போ அந்த பாமக இரண்டு பேர் தந்தை மகன் இந்த பிரச்சனையில் அந்த சின்ன மாம்பழம் சின்னத்தை வந்து முடக்கி வச்சுருந்தாங்க. இப்போ மோடியோட வருகையினால் பின்னாடி இருக்கிற அந்த ஃப்ளெக்ஸில் வந்து அந்த சின்னத்தை பொறிக்கப்பட்டது பெரிய பேசுபொருளாக இருக்குது. இது வந்து தவறான ஒரு முன்னுதாரணம் அப்படின்னு ராமதாஸ் ஐயா எப்படி சொல்லியிருக்காரு,
ராமதாஸ் அவர்கள் வந்து அதை கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு, கண்டிச்சிருக்காரு.
விமர்சிச்சிருக்காரு. ம். ம்.
இது தேர்தல் ஆணையத்தில் இது வந்து சர்ச்சைக்குரிய இதில் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் இப்படி ஒரு சின்னத்தை அங்கே நீங்கள் வைக்கிறது வந்து சரியில்லை அப்படின்னு கோவப்பட்டிருக்காரு.
ம்.
அதுக்கு அன்புமணி அவர்கள் வந்து இதை வந்து தேர்தல் தேர்தல் ஆணையத்திட்ட தான் கேட்கணும்னு எகத்தாளமாக அவர் ஒரு பதிலை கொடுத்துருக்காரு போல இருக்கு.
தேர்தல் ஆணையம் தான் கேட்கணும். ம். ம்.
ஆக இந்த வழக்கு விஷயம் வந்து ஒன்று, ஏன்னா இப்போ வந்து ச தேர்தல் ஆணையம் யார்? மோடி தானே.
ம். இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, எல்லாத்தையும் அப்படி நம்ம ஒப்பிட்டு சொல்லிட முடியாதுல்ல.
இடி யார்? மோடி தானே. ஆமாம், அப்படிதானே.
ம்.
இன்கம் டேக்ஸ் யாரு? மோடி தானே.
மத்திய அரசு கீழே இயங்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்கலாம்.
மத்திய அரசுக்கு கீழே இயக்கக்கூடியதெல்லாம் யாரு? சிபிஐ யாரு?
ம்.
ஏன் இப்போ வந்து விஜயை வந்து கூப்பிட்டு வச்சு இது பண்ணுறாங்க?
ம்.
விஜயை வந்து தி அதிமுக கூட்டணியில் வந்துட்டால் கள நிலவரமே வந்து அறிக்கையே மாறும். தமிழக அரசியல் கள நிலவரமே மாறக்கூடிய ஒரு அறிக்கை வரப்போகுது.
ம்.
விஜயை வந்து அதிமுக பாஜக அணியில் சேர்ந்தால் கரூர் சம்பவத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு உண்மையான ஒரு அறிக்கைன்னு ஒன்று வெளிவரும். அது தமிழ்நாட்டுடைய அரசியல் கள நில முன்னாடி தான் வெளிவரும்.
அது தேர்தலுக்கு முன்னாடி வெளியே வரும். அது
அப்போ ஒட்டு மொத்தமாக தேர்தலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆர்கே நகர் தேர்தலுக்கு முன்னாடி ஜெயலலிதாவுடைய அந்த ஜூஸ் குடிக்கிற வீடியோ வெளியே வந்துச்சு பார்த்தீங்களா?
ம்.
அதை மாதிரி சில ஒரு பரபரப்பான சம்பவங்கள்லாம் நடக்கும். அது தமிழக இருபத்தி ஆறு தேர்தல் வந்து அப்படியான பரபரப்புகளை கண்ணு முன்னாடி காட்டும்.
ம்.
தமிழ்நாட்டோடைய அரசியல் களத்தில் கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி, கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி அப்படிங்கிற நிகழ்வு முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்குது. அதனால தான் விஜய் வந்து இப்போ டெல்லிக்கு போயிட்டு போயிட்டு வர வேண்டிய சூழல் இருக்குது. அது கரூர் சம்பவத்துக்காக இல்லை, அந்த கூட்டணிக்காக பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
அப்படி தான் நிலவரம்.
ம்.
அதில் இந்த ராமதாஸ் அவர்களுடைய இந்த கோபம் வந்து நியாயமானது. ஆனால் அன்புமணி பாஜக தரப்பில் இருக்கார் அப்படிங்கும்போது மாம்பழம் இயல்பாகவே அங்கிட்டு தாமரை மேலே தான் அமர்ந்திருக்கும், அதான் நடக்கும்.
ம்.
ஏன்னா தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணி ஆமாம் அப்படின்னு என்ன செஞ்சிட்டீங்க நீங்கள் சிவசேனா விவகாரத்தில்?
ம்.
எங்கே என்ன என்ன செய்ய முடிஞ்சுச்சு? சிவசேனா வந்து பால் தாக்கரே உருவாக்கின கட்சி, அந்த கட்சி சின்னத்தையே வந்து தூக்கிட்டு ஒரு ஆட்டோ டிரைவரு கிட்ட கொடுத்து முடிக்கலையா? அது மாதிரி அதிகார மையங்கள் நினச்சா என்னன்னாலும் செய்யும். அதில் இந்த விஷயத்தில் ராமதாஸ் அவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சும்னு நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி.